நம்ம சாதாரணமாக குரல் எழுப்புனாலே, ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதுனாலே, சாதிக்கு எதிராகவோ சாதியவாதத்திற்கு எதிராகவோ எழுதுனாலே ஒரு நெருக்கடியோ த்ரெட்டோ இல்லை அசிங்க அசிங்கமான கமெண்ட்ஸோ வரும். இன்னும் வெளியில் பேசுகிறோம், ஒரு போராட்டத்தில் களத்தில் நிற்கிறோம்னாலே பிரச்சனை. நீங்கள் பவர்ஃபுல் மீடியா சினிமா எடுக்கிறீங்க, அதுலேயும் ஸ்ட்ராங்காக இந்த எமோஷன்ஸை கடத்துறீங்கன்னா அப்போ சாதியவாதிகள் இன்னும் கோவம் உக்கிரம் ஆவாங்கல்ல, அது ஒரு அச்சுறுத்தல் தானே? அந்த பயம் இருக்காதா?
நீங்கள் அவங்க மனுஷங்க தானே. நீங்கள் என்னமோ நான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது சிங்கம் வரும் புலி வரும்னு பயமுறுத்த மாதிரி பேசுறீங்க. மனுஷங்க தானே. மா நீங்கள் மாறுவாங்க. நீங்கள் நினைக்க மாதிரி இல்லை. ஆர்ட் ஃபார்மை ஏன் தேர்ந்தெடுத்தோம்? ஒரு ஆர்ட் ஃபார்ம் வந்து நீங்கள் படம் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் குழந்தைய கொஞ்சிட்டு இருக்கும்போது என் பாட்டு ஓடலாம். அவங்க ஒரு நாள் மழையில் நனைஞ்சு ஓரமாக நிற்கும்போது அங்கே என் பாட்டு ஓடலாம், படம் ஓடலாம். வாழ்வின் ஏதாவது ஒரு தருணத்தில் அதை சந்திப்பாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் என்னைக்காவது ஒரு தருணத்தை சந்திப்பாங்க.
பார்க்கவே கூடாதுன்னு இருந்தால் கூட எப்படி பார்த்துருவாங்க?
என்னைக்காவது அவங்களுக்கு வயசு மாறும், அவங்களோட உடல் மாறும், மனம் மாறும், அவங்க காதல் வயப்படலாம், அவங்களுக்கு ஒரு அப்பாவாக மாறலாம். ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த வாழ்க்கை அவனோட அவன் அந்த வாழ்வு அவன் மனுஷன் தானே. இந்த வாழ்வு இப்போ எனக்கே அப்படி தானே. நான் முப்பது வருஷம் எப்படி தான் எனக்கு தெரியும்ல. இந்த வாழ்வு ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த வாழ்வின் மகத்துவத்தை, இந்த வாழ்வின் சமத்துவத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுத்துரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.